தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே பார்த்தீங்கன்னா minimum balance, ATM charge, UPI விதிகள்னு சொல்லி சில முக்கியமான புதிய அப்டேட்டுகள் வந்து வெளியாக இருக்குது. புதிய விதிகள்னு கூட சொல்லலாம். இனிமே வருகிற வருஷத்தில் இப்படி தான் வங்கியும் இயங்க போகுது அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புதிய விதிகள்னால நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு எந்த அளவு மாறப்போகுது அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹைன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த 3 டைப்பில் பார்த்தீங்கன்னா 7 முக்கிய மாற்றங்கள் நடக்க இருக்குது. அதில் முதல் ஒன்று பார்த்தோன்னா, நம்ம எந்த ஒரு வழியாக வந்து கேஷ் டெபாசிட் செஞ்சோம் அப்படின்னாலுமே அதற்கு ஒரு கட்டணம் அப்படின்றது பிடிப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்போ எந்த ஒரு வழியில் கேஷ் டெபாசிட் பண்ணாலுமே அன்லிமிட்டடாக செஞ்சுக்கலாம், இலவசம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கேஷ் டெபாசிட், டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள், ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள், செக் டெபாசிட், நேரடியாக கேஷ் டெபாசிட் போன்றவை இதில் அடங்கும், இலவசமாக செஞ்சு கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவதாக ஏடிஎம் கார்டு. நமக்கு ஏடிஎம்ல வந்துட்டு பணம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பர்டிகுலரான அமௌண்ட்டுன்றது ஒரு டிரான்சாக்ஷன்ஸ்க்கு அப்புறமா பிடிப்பாங்க. ஆனுவல் சார்ஜஸ், மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்ன்னு சொல்லி அந்தந்த சார்ஜஸ் வந்து வரும். இந்த மாதிரியான வருடாந்திர கட்டணங்கள் எதுவுமே இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. டெபிட் கார்டு வைத்து பில் செலுத்துதல், ஏடிஎம் மெஷினில் பணம் எடுத்துதல் இதையும் பொருந்தும் அப்படின்ற அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா இனிமே அனைத்துமே இலவசம் தான். அண்ட் காசோலைகள், செக் புக் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 25 செக் கொண்ட அந்த செக் புக் வந்து கொடுத்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். இதற்கு எந்த ஒரு கூடுதல் கட்டணமும் வசூலிக்கப்படாது அப்படின்ற அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. நான்காவதாக பார்த்தீங்கன்னா பேங்க்ல நமக்கு வந்து ஒரு சில ஆப்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐனா யோனோ ஆப் மாதிரி, கனரா பேங்க்குக்கு கனரா, இந்த மாதிரியான ஆப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன்ஸ், எந்த வகையான டிரான்சாக்ஷன்ஸ் மேற்கொண்டாலுமே அதற்கு முற்றிலும் எந்த ஒரு அமௌண்ட்டும் பிடிக்கப்படாமல் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்ற அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதுவே நீங்கள் ஃபோன்பே இந்த மாதிரியான இது போனீங்கன்னா அதில் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ், அந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் அந்த மாதிரி பிடிப்பாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அந்த ஆப் மூலமாக நீங்கள் ஈஸியாகவே மந்த்லி அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸையும் எடுத்துக்கலாம் அப்படின்ற அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க புதிய விதியை. அண்ட் ஏடிஎம் கார்டில் பண பரிவர்த்தனைகள் நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி மாதத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் 3 இலவசமாக பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதற்கு மேலே நீங்கள் குறைஞ்சபட்சம் 4 முறை வந்து இலவசமாக டிரான்சாக்ஷன்ஸ் வந்து ஏடிஎம் கார்டில் இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் வந்து நம்ம மேற்கொள்ளும் போது அன்லிமிட்டடாக கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில் யூபிஐ ஆப்பில் வந்து ஈஸியாக அன்லிமிட்டடாக எவ்வளோ நாளும் நம்மளால் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இனிமேல் நெஃப்ட் பரிவர்த்தனைகள், ஆர்டிஜிஎஸ் பரிவர்த்தனைகள், ஐஎம்பிஎஸ் பரிவர்த்தனைகளையும் மேற்கொள்ள முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய விதிகள் தான் அடுத்த வருஷம் இருந்து அமலுக்கு வர இருக்கிறதா வங்கியிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஆர்பிஐயும் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. இது வருகின்ற ஏப்ரல் 1, 2026 முதல் வந்து அமலுக்கு வர இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த புதிய விதிகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.